ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஐப்பசி அருள்மழை வரிசையில் இன்னைக்கு நம்ம இரண்டாவது ஆழ்வாரான பூதத்தாழ்வாரோட திவ்ய சரித்திரத்தை அனுபவிக்க போகிறோம். ஆழ்வார் திருக்கடல் மல்லையில் ஐப்பசி மாதம் அவிட்ட நட்சத்திரத்தில் நீலோர் பல மலரில் அவதரித்தவர். திருமாலோட கதையின் அம்சமாக தான் இவர் தோன்றினார். இவரோட பெயர் காரணத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். பூதம் பிளஸ் ஆழ்வார், பூதத்தாழ்வார். பூதம்னா என்ன அப்படின்னாக்கா, இந்த உலகத்தில் அந்த பொருள் அப்படியே நிலைச்சி இருக்கும். அப்படி நிலைச்சி இருக்கிற பொருள் இந்த உலகத்தில் என்ன அப்படின்னா பஞ்சபூதங்கள் தான். நீர், நிலம், ஆகாசம், காற்று மற்றும் தீ. ஆனால் இந்த உலகத்தில் நிலையில்லாத சில பொருள்களும் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பலம், கல்வி, அழகு, செல்வம். பலம் சின்ன வயசுல சில பேர் நிறைய வெயிட்டெல்லாம் தூக்குவா, இல்லை ஒரு 10-12 பேரை வந்து சண்டை போடுறதோ ஏதோ ஒன்று வந்து பண்ணுவா. அவளுக்கு அந்த உடம்புல வந்து அந்த பலம் இருக்கும். டக்கு டக்குன்னு ஒரு 50 கிலோ மூட்டை அரிசியை கூட தூக்கிட முடியும். ஆனால் அதே ஒரு வயசானா ஒரு சின்ன ஒரு கிலோ பேக்கை கூட நம்மளால் தூக்க முடியாது. ஏன்னா நம்மளோட உடம்புல வந்து அந்த சக்தியை வந்து நம்ம வந்து இழந்து விடுறோம் வயசு ஆக ஆக. அடுத்தது கல்வி. சின்ன வயசுல நிறைய விஷயங்களை நம்ம வந்து கற்றுப்போம், பார்க்காமையே நிறைய பாட்டுக்கள் பாடுவோம், 4000 திவ்ய பிரபந்தங்கள்லாம் செவிப்போம். ஆனால் வயசு ஆக ஆக ஞாபக மறதிங்கிறது கூடவே நம்மளுக்கு வந்துடுறது. அழகும் அப்படிதான். சின்ன வயசுல அழகா இருக்கிற ஆணோ பெண்ணோ அப்புறம் வளர்ந்த பிறகு கொஞ்சம் அழகாவா, ஆனா அதுவே ஒரு 40 வயசுக்கு மேல போனா அந்த அழகும் அவளுக்கு வந்து கம்மி ஆயிண்டே வரும், தோலெல்லாம் சுருங்கி போயிடுறது. அடுத்தது செல்வம். யார்கிட்டே நிரந்தரமா இவ வந்து இருந்ததா கதையே கிடையாது. ஏழையா இருக்கிறவா பணக்காராளா ஆகியிருக்கா, பணக்காராளா இருக்கிறவா ஏழையா ஆயிருக்கா. ஒரு இரவுல நம்ம நிறைய கதைகள் பார்த்துருக்கோம், எல்லாம் நம்மளுக்கு தெரியும். செல்வம் வந்து நம்மளுக்கு நிரந்தரம்ங்கிறது கிடையவே கிடையாது. ஆனா இந்த நாளுக்கு பின்னாடி தான் நம்ம ஓடிண்டே இருக்கோம். நிலையா இருக்கிற பகவத் ஞானம், பகவத் பக்தி இதையெல்லாம் நம்ம வந்து வைராகியத்தோட கடைப்பிடிச்சோம்னாக்கா நம்மளோட கடைசி தருவாயில பெருமாள் நம்மளை வந்து அழகா ஒரு பூ போல நம்மளை வந்து ஐஷிண்டு போயிடுவார். கூடவே ஆச்சாரியனோட கடாட்சமும் இருந்தா. அந்த மாதிரி நம்மளோட பூதத்தாழ்வார் பகவத் ஞானம் பகவத் பக்தியிலேயே வைராகியத்தோட நிலைநிறுத்தினார். ஸ்ரீமன் நாராயணன் தான் எல்லாமே அப்படிங்கிறதுல அவர் வந்து உறுதியா இருந்தார். அந்த வைராகியம் தான் அவரை ரெண்டாம் திருவந்தாதியான 100 பாசுரம் பாட வைத்தது. எல்லாம் தேன் நிறைந்த சுவை நிறைந்த பாசுரங்கள், அர்த்தம் மிகுந்த பாசுரங்கள் எல்லாமே.
பெருமாளை தவிர அவர் இந்த உலகத்துல வேற எந்த விஷயத்திலுமே நாட்டம் செலுத்தவே இல்லை. நாட்டம் செலுத்தாதனால அவரோட வைராகியம் ஜாஸ்தியாச்சு. அதனால அவரால் பாசுரம் பாட முடிஞ்சுது. அதனால தான் அவரை இன்னிய வரைக்கும் நம்ம எல்லாருமே பூதத்தாழ்வார் அப்படின்னு சொல்லி கொண்டாடின்னு இருக்கோம். மீண்டும் நாளைக்கு மூணாவது ஆழ்வாரான பேயாழ்வாரோட திவ்ய சரித்திரத்தை அனுபவிக்கலாம். மீண்டும் சந்திக்கலாம். அடியேன் ராமானுஜதாசி.